வீட்டு வாசலில் குதிரை லாடத்தை கட்டலாமா? வாஸ்துப்படி குதிரை லாடத்தை வீட்டின் நிலைவாசற்படியில் கட்டினால் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றல் மற்றும் சக்திகள் நுழைவது தடுக்கப்படும் என்பது நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கும் நம்பிக்கையாகும். இதனால் வீட்டினுள் நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கும். குதிரை லாடம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அங்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள பண பிரச்சனை மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக குதிரை லாடம் வியாபாரம் அல்லது தொழில் செய்பவர்களின் நிதி நிலைமைகளை வலுப்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த அதிர்ஷ்டமான குதிரையின் லாடத்தை வீட்டு வாசலில் தாராளமாக கட்டலாம்.